ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து செப்டம்பர் எட்டாம் தேதி மண்டே, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன படிக்கணும்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா அவுல் ஸ்டடி. அதாவது நான் காலையில் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு யூனிட் செவன் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இன்றைக்கி நாலடியார் வந்து ஓல்டு புக்கு முடிச்சாச்சு, நியூ புக்கு முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் வந்து அதர் சோர்ஸஸ் வந்து நம்ம முடிச்சிட்டோம், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இதே மாதிரி நான்மணி கடிகை வந்து அஞ்சு மணிக்கு நான்மணி கடிகை, நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு நான்மணி கடிகை அப்படிங்கிற லெசன் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டாபிக் தான். ஸோ ஹாஃப் அன் ஹவர் மட்டும் போதும், ஹாஃப் அன் ஹவர் அவ்வளோதான் படிக்கிறதுக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படி என் கூடயே சேர்ந்து நீங்களும் நோட்ஸ் எழுதிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ இதை முடிச்சாச்சு, ஓகேங்களா? அவுல் ஸ்டடியில் யூனிட் செவன் நாலடியார் முடிச்சாச்சு. தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா லேலா வேறுபாடு, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல வந்து டென்த்து பாலிட்டி, அதாவது இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, அப்புறம் மேக்ஸ் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இதுதான் இன்றைக்கான டார்கெட், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து இன்றைக்கி ஒரு நாள் அந்த நாலடியார் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ நாளைக்கு இதே மாதிரி அஞ்சு மணிக்கு உங்களுக்கு வந்து நான்மணி கடிகை வரும். அப்போ வந்து இந்த நாலடியாரையும் சேர்த்து நான் என்ன பண்ணுவேன், ஜஸ்ட் ரிவிஷனில் சொல்லிடுவேன். ஸோ அப்போ வந்து நாலடியார் படித்த மாதிரி ஆச்சு. இப்போ நாலடியார் நான்மணி கடிகை ரெண்டுமே நாளைக்கு படித்த மாதிரி ஆச்சு. ஸோ நாளைக்குள்ள லைவில் வந்து மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். காலை காலை எத்தனை மணிக்கு அப்படின்னா ஐந்து மணிக்கு, ஓகேங்களா? ஃபைவ் ஓ கிளாக் வந்து கரெக்டாக ஷார்ப்பாயிரும், ஷார்ப்பாக ரெடி ஆயிரும். ஸோ நாலடியார் நாலடியார் வந்து இன்றைக்கி நடத்தியிருப்பேன். ஸோ அது வீடியோ லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு வந்து நான்மணி கடிகை நடத்திட்டு நாலடியார் ஒரு ரிவிஷன் பண்ணி விட்ருவேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான டார்கெட்.